கடலூர் மாவட்டத்தில் குறிஞ்சிப்பாடியிலேருந்து வடலூர் போகிற வழியில் பொட்டவெளி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் நான் ஒரு நிகழ்வை பார்த்தேன். அந்த நிகழ்வை பார்க்கும்பொழுது இது ஏதோ கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொட்டவெளி கிராமத்தில் மட்டும் நடக்கலை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சேரி பகுதிகளிலும் இந்த நிகழ்வு நடக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் எல்லா பகுதியிலையும் நீலம் சிகப்பு நிறம் வண்ணமயமாக இருந்துச்சு. அதில் ஒரு கல் தூண் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நீலம் சிகப்பு நிறம் வண்ணமயம் தீட்டிய அந்த கல் தூணில் விஜய் அவர்களுடைய கொடியை ஏற்றி வச்சிருக்காங்க. இது என்ன மாதிரியான மனநிலை எனக்குன்னு தெரியல. அதுவே ஊர் பகுதியில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு எந்த ஒரு செயலும் செய்யலை, நம்ம மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கிறோம். இதையெல்லாம் பார்க்கும்பொழுது சேரி மக்களுக்கான விடுதலையை திருமா அவர்கள் பெற்றுத்தந்தது விஜய் அவர்களுடைய கொடியை சேரிக்குள் ஏற்றுவதற்கா அப்படிங்கிற கேள்வி எழும்புது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சேரி தாக்கப்படும் பொழுதும் வராத விஜய், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சேரி கொளுத்தப்படும் பொழுதும் வராத விஜய், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சேரி மக்களையும் கொலை செய்யப்படும் பொழுதும் வராத விஜய், அதே விஜய் வந்து இன்னைக்கு சேரிக்குள்ளே கொடியாக வந்து பறக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம்? போங்க, எங்கே வேணாலும் போங்க, போயிட்டு திரும்ப திருமாவோட காலில் தான் வந்து விடணும், போங்க.